சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
சிவா சார், உடனே எங்க கிளம்பி வாங்க. உங்ககிட்ட சில முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னாச்சு சார்? நான் ஒரு முக்கியமான விஷயமா என் கம்பெனியில் ஒர்க் பண்ற விஷாலினி கல்யாணத்துக்கு வெளியூர் போயிட்டு இருக்கேன். ஏதாவது முக்கியமான விஷயமா? இல்லைனா போயிட்டு வந்துட்டு நான் உங்களை மீட் பண்றேன்.
சார், தலை போற காரியம். உங்க கம்பெனியில் நடந்த Hijack பத்தி யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்ற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உடனே கிளம்பி வாங்க.
அப்படியா? Hijack பண்ண பிளான் போட்ட அந்த உண்மையான ராஸ்கல் சிக்கிட்டான். இப்போ நான் கிளம்பி வரேன் சார்.
போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. இதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் நம்மள காப்பாத்த முடியாது.
ஒருவேளை அந்த பைத்தியக்கார பசுபதியை புடிச்சிட்டாங்களா? எல்லாத்தையும் உளறிடுவானே.
இந்த பிளானுக்கு மொத்த மூளையா இருந்த அந்த பொறுக்கி ராஸ்கல் யாரு சார்?
சார், எல்லா தகவலையும் போன்ல சொல்ல முடியாது. அந்த ஹைஜாக்ல சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் நாங்க அனலைஸ் பண்ணிட்டோம். உடனே கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்க. சில விஷயங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ஷியல்.
இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து கால் வந்திருக்கு. சிவா வர இப்ப அவசர அவசரமா கிளம்புறேன்னு சொல்றான். என்னாச்சுன்னு கேளுங்க அத்தை. நான் கேட்டா சிவா சொல்ல மாட்டான்.
சிவா, போன்ல யாரு? இப்ப நீ எங்க போற?
அம்மா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, உங்களுக்கும் அனிதாவுக்கும் நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே சும்மா என்ன டார்ச்சர் பண்றீங்க?
சிவா, நான் நார்மலா ஒரு அம்மாவா தானடா கேட்டேன். ஏண்டா எப்ப பார்த்தாலும் இப்படி எரிஞ்செரிஞ்சு விழற? இப்ப நீ எதுக்கு போற? இன்ஸ்பெக்டர் கால் பண்ணாரு, நீ வேற பதட்டமா கிளம்புற. அதான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு கேக்குறேன்.
நம்ம கம்பெனியை Hijack பண்ணி கடத்தல் பண்ண அந்த கும்பலை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க யாருங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதான் இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருக்காரு. இப்போ நான் அங்கே தான் கிளம்புறேன்.
சிவா, அதான் அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே நம்ம கம்பெனி Hijack பண்ண வந்தவங்கள. அவனுங்க யாருன்னு கேக்கும்போது தெரியலன்னு தானே சொன்னாங்க.
அவங்க மட்டும் இல்லை, அவங்க பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, அப்புறம் கம்பெனி லாக்கர்ல பணம் இருக்கிற விஷயத்தை யார் சொன்னாங்க, இதெல்லாம் எப்படி லீக் ஆச்சு, Hijack பண்ண வந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லாத்தையும் சக்திவேல் அனலைஸ் பண்ணியிருக்காரு. கடத்தல் சம்மந்தப்பட்ட ஆளையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால எதையும் ஃபோனில் சொல்லக்கூடாது, நேரில் கிளம்பி வாங்க, it's highly கான்ஃபிடென்ஷியல்னு வர சொல்லியிருக்காரு. இப்போ நான் அவரை பக்கம் தான் போயிட்டுருக்கேன்.
சிவா, நாங்களும் உன் கூட ஸ்டேஷனுக்கு வரோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சிவா, இது கம்பெனி சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, அதனால நாங்க உன் கூட வரலாம். உன் பர்சனலா நாங்க தலையிடக்கூடாது, ஆனா ஆபீஸ் விஷயத்துல கண்டிப்பா தலையிடலாம். நாங்க வரோம்.
இங்க பாரு அனிதா, ஸ்டேஷன்ல நான் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசிட்டு அப்படியே விஷாலினி கல்யாணத்துக்கு நான் கிளம்பிடுவேன். அதனால நான் மட்டும் போறேன், யாரும் வர வேண்டாம்.
பரவாயில்ல சிவா, நாங்க திரும்ப வரும்போது கேப் புக் பண்ணி வந்துக்கிறோம். இது கம்பெனி சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, அதனால நீ எங்களை கூட்டிட்டு தான் போகணும்.
சார் வந்து தொலைங்க.